பணி பாதுகாப்பை செய்து கொடு. ஏற்படுத்த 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 தனி நல வாரியத்தை ஏற்படுத்த, தனி நல வாரியத்தை ஏற்படுத்த, ஏற்படுத்த ஏற்படுத்த தனி நல வாரியத்தை ஏற்படுத்த. கருப்பு சட்டத்தை எதிர்த்து கொண்டு, கருப்பு சட்டத்தை எதிர்த்து கொண்டு கொண்டு வந்த மத்திய அரசு, மத்திய அரசு ஓட்டுநர்கள் குடும்பத்தை, ஓட்டுநர்கள் குடும்பத்தை மதிக்காது, வயிற்றில் அடிக்காது, வயிற்றில் அடிக்காது. ஓட்டுநர்கள் குடும்பத்தை வயிற்றில் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மத்திய அரசை கண்டிக்கிறோம், மத்திய அரசை கண்டிக்கிறோம். விழித்துக் கொள்ளும், விழித்துக் கொள்ளும், விழித்துக் கொள்ளும், விழித்துக் கொள்ளும். ஓட்டுநர்கள் இனிமேல் வலிக்காது.
சிறை தண்டனை ஏழு லட்ச ரூபா அபராதம் கொடுத்தா நாங்க எப்படி இந்த வாகனத்தை இயக்க முடியும்? நாங்க எல்லாரும் வாகனத்தை நிறுத்திட்டு போக வேண்டியதுதான். ஒரு அரசியல் அரசியல் இருக்கிறாரு. அப்போ ஓட்டும் போது அவர்
முழுசு நாங்க டிரைவருங்க அத்தனை பேரும் நாங்க வசதி வாய்ப்பு இல்லாதவங்க.
வரோம்.
தான் என் பொண்டா அக்கா தங்கச்சிங்க அத்தனை பேருக்கு நாங்க மட்டும்தான் சார், நாங்க மட்டும்தான்.
வழி வழிப்பறி கொள்ளையில
எல்லாருமே அடிக்கிறாங்க.
ஒரு
பொதுமக்கள் அடிக்கிறாங்க, பொதுமக்கள் அடிக்கிறாங்க.
யார் சட்டம் கொண்டு வரீங்க? இந்த சட்டத்தை யாரு கொண்டு வரீங்க? இதுக்கு கொண்டு வர்ற எதிர்பாராத ஒரு விபத்துக்கு மக்களை பிடிச்சி ஜெயில அடைப்பீங்களா?
அதுவா மீறி அதுவா மீறி அரசாங்கம் ஏழு வருஷம் தண்டனையா, ஏழு வருஷம் தண்டனை எங்களுக்கு, பத்து வருஷம் தண்டனை, ஏழு வருஷம் அபராதமா சார் எங்களுக்கு.
இதெல்லாம் ஒரு சட்டமா? இதுதான் அமைச்சர் கூட சட்டமா? அது
நாங்க என்ன சார் பாவம் செஞ்சோம்? நாங்க
கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி, மகாராஷ்டிரான்னு சொல்லி அங்க போனா அங்க திருட முடிச்ச ரவுடி மாம்பல் கூட நூறு ரூபா கூடன்றான். இதே எங்க போய் சொல்றது? ஒரு ஆட்டி கிட்ட போனா அடிக்கிறான். ஆந்திராவில காட்டுறேன், எவிடன்ஸ் இருக்கு என்கிட்ட, ப்ரூஃப். காலில் மெரிக்கிறான், என்ன கோல்ல அடிச்சான். நான் எங்க போய் சொல்ல
செய்தோம்? நம்ம குடும்பத்துக்கோசரம் தான் ராத்திரி போல கண்ணு முழிச்சு வண்டி வாட்டிக்கிறோம். சிறிய தவறு நடந்தா ஏழு லட்சம் ரூபாய் அபராதமா? பத்தாண்டு சிறை தண்டனை அனுபவிக்கிற வயது எங்களுக்கு. பத்தாண்டு என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு யாரு சோறு போடுவாங்க?
அப்படின்னா வந்து ஒரு சார் ஒரு நிமிஷம்.
மத்திய அரசு போடுமா? மாநில அரசு போடுமா?
அப்படின்னா கூட ஒரு அரசியல்வாதி கூட கார்ல போறாங்க, அவங்க ஒரு டிரைவரா போறாங்க. அப்ப அவங்களுக்கு எதிர்பாராத விதமா ஒரு ஓட்டுநருக்கு வந்து விபத்து ஏற்படுதுன்னா அவங்களுக்கு பத்தாண்டு சிறை தண்டனை கொடுக்க முடியுமா?
அந்த
இது என்ன ஒரு மத்திய அரசு கொடுத்துருக்க சட்டம்? ஒரு மத்திய அரசு வந்து இந்த மாதிரிதான் ஒரு சட்டம் கொடுக்குமா? ஒரு அரசியல்வாதி போறாரு, ஒரு மத்திய அரசு அவர் அமித்ஷாவே போறாரு, ரோட்ல கார் ஓட்டிட்டு போறாரு, அவருக்கு வந்து இந்த சட்டத்தை கொடுத்தா ஒரு விபத்து ஏற்படுத்திட்டா எதிர்பாராம அவரு பத்து வருஷம் ஜெயில போட முடியுமா?
ஏழு
சொல்லுங்க. பத்து வருஷம் ஜெயில போட முடியுமா? ஏழு லட்சம் ரூபா அவருக்கு அபராதம் கொடுக்குமா? அப்போ ஒரு சாதாரண ஒரு ஓட்டுநரை இரவு பகலா கண்முழிச்சு ஓட்டுநருக்கு அவங்களுக்கு பத்தாண்டு சிறை தண்டனை கொடுப்பீங்க. ஏன் அவங்க வந்து ஒரு விபத்து நடக்கிற போது நம்மள எதிர்பட்டு அந்த பயப்பட்டு ஓடுற இடத்துல போறாங்க. ஆனா வந்து சட்டம் காவல்துறையை வந்து காசு வாங்கிட்டு பொய் கேஸ் போடுது.
காவல்துறையே பொய் கேஸ் போடுது. அப்ப வந்து ஓட்டுநர் வந்து தலைமறைவு அப்படின்னு தகவலை கொடுத்துறாங்க.
இது எப்படி ரோட்ல போற ஒவ்வொரு மாநிலத்திலையும் எல்லா ஆர்டிஓவும் ஐநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்குறான். அவங்களுக்கெல்லாம் எத்தனை வருஷம் ஜெயில் தண்டனை போட போறீங்க? இந்த சாதாரண ஒரு அப்பாவி ஓட்டுநர்களுக்கு ஏழு வருஷம், அதாவது பத்து வருஷம் சிறை தண்டனை, ஏழு லட்சம் ரூபாய் அபராதன்றீங்களே, லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்களே ஆர்டிஓல பார்டர் பார்டர் எல்லா இடத்துலயும், அவங்களுக்கு வந்து எவ்வளவு எத்தனை எத்தனை லட்சம் ரூபாய் பைன் கொடுக்குறீங்க? எத்தனை சிறை தண்டனை எத்தனை ஆண்டு கொடுக்க போறீங்க? இதை கேட்க யாரும் இல்ல. வரிப்பறி கொள்ளையில எத்தனை பேர் செத்துட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு யாரு யாரு வந்து காப்பாத்த போறீங்க? தொப்பூர் காட்டுல எவ்வளவு பேர் செத்துட்டு இருக்காங்க, அந்த ஓட்டுநருக்கு என்ன உதவிக்கரம் கொடுத்தீங்க? சாதாரணமா ஒரு ஓட்டுநர் இரவு பகலா ஓட்டுற ஓட்டுநருக்கு இந்த மாதிரி ஒரு விதினா நாங்க எங்க போறது? என் வயிற்றுல அடிச்சா சாவலுவாங்க.
ஐயா, அதான் வந்து இதை கேட்டு.
செய்து கொடு, செய்து கொடு, பணி பாதுகாப்பா செய்து கொடு, பணி பாதுகாப்பா செய்து கொடு. யார் பொருத்தோம், யார் பொருத்தோம், வாரித்தை ஏற்படுத்துவோம், வாரித்தை ஏற்படுத்துவோம். கருப்பு சட்டத்தை எதிர்கொண்டு, கருப்பு சட்டத்தை எதிர்கொண்டு மத்திய அரசு, மத்திய அரசு ஓய்வு வரை.
கருப்பு சட்டத்தை ரத்து செய். மத்திய அரசு, மத்திய அரசு ரத்து செய், ரத்து செய். கருப்பு சட்டத்தை ரத்து செய். மத்திய அரசு, மத்திய அரசு ரத்து செய், ரத்து செய். கருப்பு சட்டத்தை ரத்து செய். மத்திய அரசு, மத்திய அரசு மதிக்காதே, மதிக்காதே. புதிய சட்டத்தை மதிக்காதே. மத்திய அரசு, மத்திய அரசு கருப்பு சட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். கருப்பு சட்டத்தை ரத்து செய். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம். அடிக்காதே, அடிக்காதே.
காதுல கொஞ்சம் வாங்க.
இல்ல சார், அவரு நீ எங்க போய்
என்ன உங்களுக்கு இன்னைக்கு என்ன போராட்டம்? அது தெரியுது எனக்கு.
நான் அதுக்கு தான் நான் இங்கே இருக்கிறேன் வாங்கண்ணா.
என்ன போராட்டம் பண்றதுக்காக வந்துக்கிறீங்க சொல்லுங்க.
சண்டைக்கு
நாங்க ரத்து பண்றதுன்னா இப்படி ரோட்ல நின்று ரத்து பண்றது இல்லைங்க. எப்படி பண்ணுவீங்க அது சொல்லுங்க.
சார், காலையில அவங்க வந்து சங்கத்து மூலியமா ஏதோ பர்மிஷன் கொடுத்தாங்க.
என்ன பர்மிஷன்?
காலையில
எதுக்கு உட்காருவீங்கன்னு கேட்டேன். எதுக்கு? என்ன என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, எது ஸ்ட்ரைக் பண்றீங்களா?
எதுக்கு பண்றதோ
ஸ்ட்ரைக் யார்கிட்ட வந்து கேட்டீங்க நீங்க? நீங்க
சார் முதல்ல இங்க பாருங்க, ஒரு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க.
ஏதோ ஒரு சங்க தலைவர் வருது, நாலு சங்க தலைவர் இருக்குதுல்ல, ஒரு சங்கம் தலைவர் வருதுக்கு என்ன?
எல்லாம் தான். ஆமா, காலங்காலமா போயிட்டு இருக்க கதை தான்.
Lorry lorry drivers groups, lorry சங்கத்துல மாத்திரம் இருக்கிறவங்க மாத்திரம் பேசுங்க.
ஒத்துமை இல்லைன்னா நீங்க எதுலையும் ஜெயிக்க முடியாது. ஒத்துமை இல்லாதவங்களுக்கு எந்த ஜெயிப்பு உங்களுக்கு ஜெயிக்கவே முடியாது.
போட்டாச்சுண்ணா லெட்டர்லாம் கொடுத்ததுனால தான் நம்ம பர்மிஷனே கொடுத்தாங்க.
முதல்ல அதை சரி பண்ணுங்க.
எல்லாமே கொடுத்துருச்சுண்ணா. எஸ்பி ஆபீஸ்ல, பி ஒன் ஆபீஸ்ல, கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
எப்பா நீங்க எல்லாருமே தொழில் செய்யறவங்க, குடும்பம் இருக்குது, அதை மனசுல நினைச்சுக்க முதல்ல.
நான் தான் கொடுத்தேன்.
சார். இது சார், நீங்க சொல்றது கரெக்டு தான் சார்.
நீங்க வந்து ரோட்ல சுத்துற பராரி கிடையாது. எல்லாத்துக்கும் சொந்த சொந்த தொழில் இருக்குது, எல்லாத்துக்கும் ஃபேமிலி இருக்குது, குழந்தை படிச்சுட்டு இருக்கிறாங்க. இவர் ரோட்ல உட்காந்துனா நிலைமை என்னன்னு யோசனை பண்ணிக்க.
இல்லை சார், சார் ஒரு நிமிஷம்
சரி
அதை முதல்ல நான் முதல்ல
சார்,
சரி சார்,
நினைச்சுக்க.
நான் ரெண்டு நிமிஷம் பேசிடுறேன் சார்.
மனசு கேட்கல, அது கேட்கல, அரசாங்கத்துக்கு நம்ம தெரியணும்.
எங்களோட கருத்தை சொல்லிடுறோம்.
எப்படி தெரியணும்?
ஏங்க,
சரி சார்,
கலெக்டர் மூலியமா தான் போக முடியும்.
புத்திசாலித்தனமா
புரியுதா?
நீங்க சொல்றத வாசம் தான்.
செயல்படணுங்க.
இப்போ நாங்கள் அதர் ஸ்டேட் வண்டி ஓட்ட முடியல, அதுக்கு என்ன பண்றது நாங்க?
உணர்வுக்கு இட உணர்வை
இந்த ஒரு இது இல்லாதனால தான் சார் நாங்கள் எல்லாருமே பத்தாவது எட்டாவது படிச்ச டிரைவருங்க சார்.
அதர் ஸ்டேட் வண்டி ஓட்ட முடியலங்களே.
அந்த மாதிரிலாம்
ஆ
கலெக்டர் நீங்க தான் பெட்டிஷன் கொடுத்ததா?
புத்திசாலித்தனமா யோசிக்க தெரியல எங்களுக்கு
அப்புறம் எதுக்கு இவ்வளவு இங்க அமிச்சிங்க?
சார், நான் என்னென்ன சொல்றேன்னா,
சார். இதெல்லாம் நாங்களே தான் சார் வந்தோம்.
எல்லாத்தையும் நீ கட்டுக்கோப்பா வச்சுக்கணும். மாநில தலைவருக்குன்னா எல்லாத்தையும் கட்டுக்கோப்பா நீங்க வச்சுக்கணும்ல.
இல்ல சார், இதுல ஒரு சங்கம் இல்ல, நிறைய சங்கம் இருக்கு.
ஆ ஆ ஆ
இதுல நானும் ஒரு டிபார்ட்மெண்ட், அதுல நிறைய சங்கம் இருக்கு. நான் இப்ப தமிழ்நாடு கர்நாடக வானோஸ்ல மீடியாவில் இருக்கேன்.
ம்
ஸோ அதுல வந்து நான் சொல்லிட்டு வந்தேன். நான் இவங்க முடிச்சிட்டு போறான்னு தான் நான் நினைச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு நீ ஏன் வரல எனக்கே தெரியல. அது இப்ப இவங்க பின்னாடி வந்த பிறகு தான் எனக்கு ஃபோன் பண்ண பிறகு நான் வந்தேங்க.
உங்களோட பிரச்சனைகளை எழுதி கலெக்டர்கிட்ட கொடுத்து அவங்க அரசாங்கத்துக்கு அனுப்புவாங்க. இவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க, இவ்வளோ பெட்டிஷனுக்கு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரோட்ல உட்காந்தினா எஃப்ஐஆர் தான் கிடைக்கும், வேற எதுவும் கிடைக்காது.
இல்ல சார், இப்ப நார்த் ஸ்டேட்ல சார், சார் நான் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறேன் சார்.
அது தெரிஞ்சுக்க முதல்ல. அது எங்கேயும் போகாது, ஸ்டேஷன் நாங்கள் வச்சுக்குவோம். நீ தான் கஷ்டம். கோர்ட்டு கட்சின்னு அலையிறது யாரு? நீ தான் அலைவ, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் தான் சார்.
சார் நான் ரெண்டு நிமிஷம் பேசுறேங்க, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
பார்த்துங்க.
அதாவது என்னன்னா, இங்கிருந்து தமிழ்நாட்டிலேருந்து எடுத்துக்கினாங்கன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகான்னு சொல்லி எல்லா ஸ்டேட்லையும் போறோம். ஒருத்தர் கூட எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடையாது. ஒரு ஒரு ரவுடி மாமூல் ஒரு கார்டு எடுத்துட்டு வருவாங்க, அடிப்பாங்க. அந்த நூறு ரூபாய்க்கு கொடுக்கலன்னா அடிப்பாங்க.
ஆ ஆ
அது ஏன்டான்னு கேட்டா ஒரு போலீஸ் அங்கதான் இருப்பாரு, கேட்க மாட்டாரு. அப்படி இருக்கிற
சரி, இதே
அது ஏங்க ஒரு விஷயம்
போது நாங்க
தமிழ்நாட்டில் அந்த மாதிரி நடக்குதா?
புரிஞ்சுக்கிங்க, தமிழ்நாடு வேற மகாராஷ்டிரா வேற
தமிழ்நாட்டுல இல்ல சார், அந்த மாதிரி நான் ஒரு
இல்ல,
இல்லைங்க.
நிமிஷம்
தமிழ்நாட்டில் அந்த மாதிரி நடக்கும்
ஆனா
ஒரு நிமிஷம் இருங்க,
போது
சம்மந்தம் இல்லாத பேச்சு நீ தான் இப்ப கிளற.
நான் ஒரு
இரு இரு
நானான்றா தமிழ்நாட்டுல ஒண்ணு கேட்டாங்களா?
நிமிஷம் இருங்கண்ணா,
அது வேணாம் நம்மளுக்கு. அதர் ஸ்டேட்ல வண்டி ஓட்டுறாங்களா?
நான் ஒரு நிமிஷம் இருங்க.
மகாராஷ்டிரால காலமெல்லாம் நடக்குது,
அதர் ஸ்டேட்ல
அதேதான் அதேதான் நான் சொல்றேன்.
நமக்கு இந்த வந்து இந்த ஏழு லட்சமும் பத்து வருஷமும் கேன்சல் ஆகணும்.
இவங்களுக்கு எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு நான் சொல்ல வந்தேன்.
இதுதான் மெயின்.
ஆ, நீங்க தானே எடுத்தீங்க வீடியோ?
அதுக்குள்ள போனு மாத்தி மாத்தி போன் வந்துச்சுதான் யூடியூப் வீடியோ போட விட்டுங்க.
அப்படியே நான் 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 உள்ள இருக்கிறேன், அப்படி எடுங்க நீ.
இப்போ முன்னாடி போங்க.
அப்படியே பிடிக்கும், நாங்கள் உள்ள இருக்கிறோம்.
நம்ம ஃபேஸ்புக் பேஜை இரண்டு மாதங்களுக்கு முன்பாக ஹேக்கர்ஸ் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ இதன் காரணமாக நம்ம புதிதாக அந்த சேனலில் எந்த விதமான வீடியோக்களையும் போடவும் முடியல, டெலீட் பண்ண முடியல. மொத்தத்தில் நம்ம கண்ட்ரோல்லே அது இல்லை. அதனால் மீண்டும் உடனடியாக நம்ம ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து lorry today டிவிங்கிற அதே பெயரில் மீண்டும் ஒரு ஃபேஸ்புக் சேனலை உருவாக்கிட்டோம். ஸோ அதில் இனி தொடர்ந்து வீடியோக்கள் வரும். அந்த பழைய சேனலில் போட போடப்பட்ட ஆபாச வீடியோக்கள் அதுக்கும் lorry டுடேவுக்கும் சம்மந்தம் இல்லை. ஹேக்கர்ஸ் பண்ண வேலை, சைபர் கிரைம்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த பேஜை ரெக்கவர் பண்ண முடியாதனால புது பேஜ் ஓப்பன் பண்ணிட்டோம். அந்த பேஜை முற்றிலுமாக டெலீட் செய்வதற்குண்டான வேலைகளை இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ நண்பர்களே, இது lorry தொழில் சார்ந்த ஒரு சேனல். இது நிறைய நண்பர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. ஸோ இது இது இந்த புதிய சேனலை உடனடியாக மற்ற நண்பர்களிடம் தெரிவித்து உடனடியாக இதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பழைய பேஜை அன்ஃபாலோ பண்ணிவிடுங்க. அன்ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்டோரி காட்டாது.